இன்டர்னல் பாலிடிக்ஸ் கிடையாது. உங்க கட்சியில மட்டும்தான் உங்க கட்சிக்காரங்களே உள்ள இருந்து கம்ப்ளைண்ட் நிறைய வருது.
நல்லது தானே இன்டர்னல் பாலிடிக்ஸ், நல்லது தானே.
அது
இன்டர்னல் பாலிடிக்ஸ் என்ன தப்பு? நாலு பேர் அண்ணாமலை எதிர்த்தா தானே கட்சி வளரும். கட்சிக்குள்ளேயே பத்து பேர் அண்ணாமலை எதிர்க்கணும்ல. தலைவரே, அவர் பதில் கேட்டாரு, நான் பதில் சொல்லிட்டு இருக்கேன். ஏ- ஏன் வந்து கொலைன்னு சொன்னீங்கிறதுக்கு நீங்க என்ன பதில் சொல்லல? அடுத்து உங்க பக்கம் நான் வர்றேன். இதை முடிச்சுட்டு உங்க பக்கம் வர்றேன். இதை முடிச்சுட்டு உங்க பக்கம் வர்றேன். இதை முடிச்சுட்டு உங்க பக்கம் வர்றேன். அதனால கட்சியில பத்து பேர் அண்ணாமலை எதிர்த்தா நல்லதுதான், கட்சி வளருதுன்னு அர்த்தம். இதென்ன பாஜக என்ன டீ கடை நினைக்கிறீங்களா? ரெண்டு பேர் வந்து கடையில இருக்கக்கூடிய ஒரு ஓசி டீயை குடிச்சிட்டு ரெண்டு பேப்பரை படிச்சுட்டு வீட்டுக்கு போறதுக்கு வளர்ற கட்சி. பத்தாயிரம் பிரச்சனை இருக்கத்தான் செய்யும். கலைஞருடைய நைன்டீன் சிக்ஸ்டி செவன் கதையெல்லாம் பேச ஆரம்பிப்போமா? எத்தனை பேர் எதிர்த்தாங்க, எத்தனை பேர் வெளியே போனாங்க, எத்தனை பேர் ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாங்க. கட்சிங்கிறத தாண்டி தான் போகணும். கட்சிங்கிறது ஹோமோஜினியஸ் என்டிட்டி கிடையாது. அடிமைகள் கட்சியில மட்டும்தான் பத்து பேர் வந்து என் தலைவர் வாழ்கன்னு உட்கார்ந்திருப்பான். பிஜேபியில் அப்படி இல்ல. பத்து பேர்னா எட்டு பேரை நீ ஏத்துக்குவான், ரெண்டு பேர் ஏத்துக்க மாட்டான். ஏத்துக்காத நீ பத்தி குற்றம் சொல்லுவான். ஏத்துக்கு தான் ஆகணும். இது டெமோக்ராட்டிக் பார்ட்டி. இதுல என்ன புதுசா நீங்க கண்டுபிடிச்சீங்க? நீங்க தமிழ்நாட்டுல அந்த மாதிரி பாக்குறீங்க. கால்ல விழுந்து, டயர்ல விழுந்து, வீட்டுக்கு வெளியே விழுந்து, அங்க போய் ஒரு பெரிய போஸ்டர் போட்டு, நானு, எனக்கு அப்புறம் என் பையன், பையனுக்கு அப்புறம் பேரன், பேரனுக்கு அப்புறம் மொம்பேரன், இப்ப இன்ப நிதிக்கு அவன் பையன் பேர் மறந்துட்டு இப்ப போஸ்டர் அடிச்சு ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. அந்த கட்சியில இந்த பிரச்சனை இருக்காது. பிஜேபியில அந்த பிரச்சனையை நான் வரவேற்கின்றேன். கட்சி வளருதுன்னு அர்த்தம்.
உங்க கட்சியில தான் சார் இருக்கு. உங்க கட்சியில தான் டைனாஸ்டிக் பாலிடிக்ஸ் இருக்கு.
நல்லது தானே? அதான் நான் உங்களுக்கு சொல்றேன். ந- ந- ஒரு நிமிஷம் தலைவரே, இங்க பாருங்க. அஜெண்டா ட்ரிவன். அப்புறம் இத்தனை பேர் பாக்குறாங்க, பொதுமக்கள் பாக்குறாங்க, தப்பா நினைச்சுக்கூடாது. ஒன் டு ஒன் நான் பேச தயார். நீங்க வரும் பொழுதே fixed mind set. B J P dynastic politics. Dynastic politics அர்த்தம் என்ன? டைனாஸ்டி முடிவெடுக்கிறது. ஒரு குடும்பம் உட்கார்ந்துகிட்டு ஒரு வீட்டுக்குள்ள உட்கார்ந்து அந்த குடும்பம் தமிழ்நாட்டுக்கு என்ன வேணும்னு முடிவெடுக்கிறது. அந்த குடும்ப குடும்பம் தமிழ்நாட்டுக்கு எவ்வளவு கடன் வேணும்னு முடிவெடுக்கிறது. That is dynastic politics. K C R உட்கார்ந்து முடிவெடுக்கிறார், ஸ்டாலின் உட்கார்ந்து முடிவெடுக்கிறார். That is dynastic politics. நீங்க புதுசா ஏதோ கதை சொல்றீங்க. இவ்வளவு பெரிய கட்சியில பதினெட்டு பதினெட்டு கோடி தொண்டர் இருக்கான். ஏதோ ஒரு இடத்துல ஒரு தலைவருடைய பையன் எம்எல்ஏ இருக்கலாம், பஞ்சாயத்து தலைவரா இருக்கலாம். பதினெட்டு கோடியில பதினெட்டு கோடியில பிசிசிஐ சேர்மன் உங்களால ஆக முடியல, ஜெய்ஷானால முடிஞ்சது.
பிசிசிஐ பிசிசிஐ சேர்மன் கூட இருக்கலாம் சார்.
நீங்க ஏன்னு போய் கேட்கணும். உங்களால பிசிசிஐ சேர்மன் ஆக முடியல. நீங்க பொன்முடி அண்ணன் பையன் ஆயிட்டான், டிஎன்சிஏ சேர்மன் வந்து பொன்முடி அண்ணன் பையன் ஆயிட்டான், சரிங்களா? உங்களால பிசிசிஐ சேர்மன் ஆக முடியல, நீங்க அவர் மேல கோவப்படுறீங்க. அடுத்த எலெக்ஷன் நீங்களே கண்டெஸ்ட் பண்ணுங்க தலைவர்.
இல்ல, எனக்கு சார், இது இது எனக்கானது இல்ல சார்.
இல்ல, உங்களுக்காக தான் சொல்றேன். அடுத்த எலெக்ஷன் நீங்க பிசிசிஐ கண்டெஸ்ட் பண்ணுங்க. ஸ்ரீனிவாஸ் அண்ணங்கிட்ட சப்போர்ட் கேளுங்க, பொன்முடி அண்ணங்கிட்ட சப்போர்ட் கேளுங்க.
That's not my profession sir.
our no no it is a contested election. Where a person contested in a B C C I election, he won it. உங்களுக்கு எதுக்கு அந்த மேல பொறாம?
அதே தான் சார் உதயநிதி, அதே தான் சார் எலெக்ஷன்ல கண்டெஸ்ட் பண்ணி தான் சார் ஜெயிக்கிறாரு இப்ப.
உங்களுக்கு எதுக்கு பொறாம? உங்களுக்கு என்ன பொறாம? ஒரு நிமிஷம். ஓ, இப்ப நீங்க திமுக ஸ்போக்ஸ் பர்சனா வந்திருக்கீங்களா?
இல்ல இல்ல, ஜஸ்ட் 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 கன்ஃபரண்ட், அவ்வளவுதான்.
நீங்க கேட்ட கேள்வி வேற. இப்ப போறது உதயநிதிக்குள்ள போறீங்க, அடுத்து இன்பநிதி அண்ணா பையன் வருவாங்க.
நீங்க தான் சார் சொல்றீங்க எல்லாத்தையுமே.
கன்ஃபார்முக்கு தான் பேசுறேன், கன்ஃபார்முக்கு தான் பேசுறேன். அவரு பிசிசிஐ சேர்மனும் பாலிடிக்ஸ் எப்படி ஈக்குவேட் பண்ணுவீங்க? இது அபத்தமா தெரியலையா உங்களுக்கு? இது அபத்தமா தெரியலையா?
ரெண்டு இடத்துலயுமே வாரிசு அரசியல் தானே சார்.
Somebody somebody is a B C C I secretary, contested election. இங்க ஒருத்தர் பொன்முடியான பையன் வந்து டிஎன்சிஏ சேர்மனா இருக்கார். அதை பத்தி கேள்வி கேட்டீங்களா?
நான் என்ன கேட்கறேன் இல்ல.
ஒரு நிமிஷம், கேள்வி கேட்கறது கேளுங்க. ஒன் சைடா நீங்க கேட்டே இருப்பீங்க, அண்ணாமலை பேசுவான். எனக்கு உங்க சர்டிபிகேட்லாம் வேண்டாம்.